இங்கே இப்படி மேலே போடு, மேலே போடு. சுடு சுடுதா? இப்படி இப்படி மேலே போடு, இப்படி சுடுதா? தேவேஷ் என்னதையா வேணும்? என்னதையா வேணும்? என்ன வேணும்யா? தேவேஷ் என்ன வேணும்? காப்பியா? காப்பியா வேணும்?
காப்பி.
சரியா, சரி அப்பா எடுத்துகிட்டு வரேன். எங்களுக்கு ஊற்றிட்டு வந்த காப்பி சட்டியை எடுத்துகிட்டு போய்
காப்பியா?
ஆ பாத்திரமே கவுந்துரா தேவி.
ஆ ஆ காப்பி காப்பி காப்பி.
தேவேஷ் அந்த டம்ளர் அங்கே அப்பா ஆத்தி தர வை குடியா. இங்கே இப்படி மேலே போடு, மேலே போடு. சுடு சுடுதா? ம் மேலே போடு, இங்கே பிடி, இங்கே இப்படி மேலே மேலே. ஆ இப்படி இப்படி மேலே போடு, இப்படி சுடுதா? ஏ வேறு டம்ளர் இருக்கா? இல்லை இங்கே ஒரு டம்ளர் இருக்குது, இதில் ஊற்றி கொடுக்குறது. கொண்டா வா, இங்கே வா தேவேஷ்.